அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ர குரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு. அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இரு இருந்தாலும் இருபத்தஞ்சி சதவீதம் அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும் இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி சதவீதத்திற்கு மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட thirty five percent mark pass mark அப்படின்னாக்க இது ஒரு டென் பர்சன்ட் தான் குறைவு. அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஸோ ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு four months something, four and half months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல் நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ ஒரு இப்போ நான் அந்த டாக்டர் அருட்குடந்தை ஆறு கணேசனுங்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கோ எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு ஜ அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் எழுபத்தஞ்சி சதவீதம்ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க எழுபத்தஞ்சி சதவீதம் அதுன்னா இதை விட்டுடலாமே, இது விட முடியாது. பாஸ் மார்க்கு தேர்ட்டி ஃபைவ்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வருது பார் பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து க முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது சொல் அப்படி சொல்லியும் செய்யமா செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுடுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே ச சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உண உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், அந்த இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் ஆயிரம் பங்கு தௌ சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ seventy seventy five percent of comments பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரம் பெறதால என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னு இப்போ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் இந்த குரு பகவான் உங்களுக்கு பாசிட்டிவாக ஏழாம் இடத்துலேருந்து நல்ல சுபத்துவமாக மற்றவங்க சூழல் வழியாக நன்மைகள், லாபம் அதெல்லாம் கொடுத்தார். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், சில விஷயங்கள் நினச்சி நீங்கள் என்ன குழம்பியிருப்பீங்க, பயந்துருப்பீங்க, அதெல்லாம் நல்லது நடந்திருக்கும். ஆனால் இப்போ அவர் வக்ரம் பெறப்ப வம்புகள் தான் ஆரம்பிக்கும். ஏன்னா இது வரைக்கும் ஓரளவு நன்மைகள் மற்றவங்க வழியாக அண்டு அந்த இளம் வயதினர்களுக்கு partner, life partner, business partner அப்படின்லாம் கிடப்பாங்க அப்படின்லாம் சொன்னேன்ல. ஸோ அது இப்போ வம்புகளாக மாறுது. ஏன்னா ஏழாம் இடத்துல இந்த குரு பகவான் வக்ரம் பெற போகிறார். இவங்க நல்லவங்கன்னு நினைப்பீங்க, அவங்க மாறாக இருப்பாங்க. இவங்க நம்மளுக்கு ஒத்து வருவாங்க, நம்மளை புரிஞ்சிக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறது அப்படியே மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இப்போ விருச்சிக லக்னத்துக்கு இந்த குரு பகவான் வக்ரம் பெறுறது பல வம்புகளை கொடுக்க போகுதுங்கிறது புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது இனம் புரியா குழப்பமும் பயமும் வர வாய்ப்பு. அதாவது விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, மீண்டும் சொல்கிறேன், இனம் புரியா குழப்பமும் பயமும் வர வாய்ப்பு. இப்போ அந்த தலை அந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். ஒரு குழப்பமும், ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு பயம், ஒரு ஒரு அன்ஈசினஸ், ஒரு குழப்பம் இப்படிலாம் வரும்.
ஏன் எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த குரு பகவான்கிறவர் மிகவும் சுபர், இரண்டு ஐந்து குடையவன். இரண்டு ஐந்து குடையவன் ஏழில் இருக்கிறப்ப ரொம்ப சூப்பர், நல்ல பலன்கள். மற்றவங்க வழியாக சூழல் வழியாக நேம் ஃபேமோட தனம் கிடைக்கிறது, அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, குழந்தைகள் வழியாகவும் புத்தி ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை பார்க்கும். ஏன்னா பொதுவாக அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள் அப்படிம்ப. நீங்கள் கம்முன்னு இருப்பீங்க, சூழல் மற்றவங்க இதெல்லாம் வந்து ஹைலி பாசிட்டிவாக இருக்கும். ஏ அப்பா அவர் அறிவாளிப்பா, அவர் கேட்க மாட்டார்ப்பா, நம்மளாக தான்ப்பா அவருக்கு உதவி செய்யணும், நம்மளாக தான் அவரை இணைச்சிக்கணும், அவராக வந்து பேச மாட்டார், அவர் அவ்வளோ ஒரு ஒழுக்கமானவர், நல்லவர் அப்படின்னு. ஏன்னா குரு பகவான்னாலே அப்படி தான், அறிவாளி, நல்ல அறிவாளியாக இருப்பார்கள், ஒழுக்கமானவர்களாக இருப்பாங்க. அந்த குரு ஏழில் இருக்கிறப்ப உங்கள் புத்தி அப்படி தான். ஆனால் நீங்கள் அப்படி இருப்பீங்களா அப்படின்னா உங்களை தற்காத்துக்கிறதுக்கு அப்படி பண்ணுவீங்க. ஐந்தாம் இடத்ததிபதி குரு பகவான், உங்கள் புத்தி அறிவாளித்தனமாக புத்தி வேலை பார்க்கும். மற்றவங்க சொல்கிறதுக்கு கான்ட்ராவாக பதில் சொல்கிறது அந்த மாதிரி ஐடியாலாம் உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கு வரும். ஆனால் அது வந்து பாசிட்டிவாக இருக்குமா அப்படின்னா, உங்கள் லக்னம் ராசி எப்படி இருக்குது, அது அது அதன் அதன் வீட்டின் அதிபதி செவ்வாய், மோடுமுட்டி, அதுலேயும் பெண் செவ்வாய், ஒளிஞ்சிக்குவீங்க, தற்காத்துக்குவீங்க, நம்மளுக்கு நல்லது. என்னன்னால பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், தேல் சிம்பல் கொடுத்துருப்பாங்க. அந்த தேல் என்ன பண்ணும், அதோட இயல்பு ஏதாவது இடுக்கு சந்து பொந்தில் ஒளிஞ்சிக்கும், வெளியில் காட்டாது. அது மாதிரி சேஃப்டி ப்ளே பண்ணும், அந்த ஒரு அந்த ஒரு தன்மை இருக்கும். சேஃப்டி ப்ளேங்கிறது வரும், தற்காத்துக்கிற இது. அதனால் எது சொன்னாலும் எங்கே நம்மளுக்கு நெகட்டிவாக போயிட போகுதுன்னு பயந்தான். ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி அது எட்டாவது ராசி, அதனால் அப்படியே பயந்தான் வரும். தேவையில்லை தேவையில்லை வித்ராவல் ஆட்டிடியூடு மாதிரியே தான் வரும். அது வந்து விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசிக்கு இயல்பு. இப்போ ஒன்று சொல்லுவாங்க, அடுத்து மாற்றுவாங்க, அப்புறம் வித்தியாசமான பிஹேவியர் இருக்கும். அதனால தான் விருச்சிக லக்னத்துக்கு நான் இடையில இடையில ஒரு ட்ரிப்பாவது திட்டுற மாதிரி இப்படி சொல்லுவேன். அவங்க ஒரு குழப்பவாதிப்பாக ஒரு மென்டல் மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கலாம் பேசுவேன். ஏன்னா நீங்கள் உங்களை உணரணும். உங்களை திட்டுறேன், உங்களை காயப்படுத்துகிறேன், வீக்காக்குறேன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய அறியாமை தான். நீங்கள் ஃபீல் பண்ணணும், ஓ நம்ம அப்படி இருக்கோம்ல, மாற்றிக்கணும். அதை தன்னை உணர்றது தான். இதுதான் அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியோட கான்செப்டே. Who am I through astrology, ஜோதிடம் வழி நான் யாருன்னு. இப்போ இந்த பலன்கள் இனம் புரியா குழப்பமும் பயமும் வரும் வாய்ப்புன்னு சொல்லியிருக்கேன். அதுவும் இந்த பேடு கமெண்ட்ஸ் எல்லாம் வர்றதால புரிஞ்சிக்காமல் தன்னை உணராமல் வித்தியாசமாக என்னையா மாற்றி பேசுகிறாரு, இதில் அது மந்த்லி இதில் இப்படி சொல்லியிருக்காரு, இதில் இப்படி சொல்லியிருக்காருலாம் கமெண்ட்ஸை பார்க்குறதால கொஞ்சம் இணைச்சி சொல்லிடுறேன். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசிக்கு இந்த மந்த்லி ப்ரொடிக்ஷன் சொல்லியிருப்பேன். செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது வரைக்கும் அவங்கள்ட்ட என்ன அவங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்ன கொடுத்துருப்பேன்னா, பிறர் சூழலிடம் அடங்கி எதிர்பாரா மரியாதை அண்டு லாபம் வரும் நேரம். இப்போ மற்றவங்க சூழல்கிட்ட அடங்கணும், அவங்களோட இணையணும். அடங்கிறதுனா ஸ்லேவு போல் உங்கள் புத்தியை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இப்போ குரு பகவான் வேற வக்ரம் பெறதால உங்கள் புத்தியை ஓவராக பயன்படுத்தினீங்கன்னா இனம் புரியா குழப்பமும் பயம் வந்துடும். சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் நல்ல வாய்ப்புகள் நல்ல சூழலெல்லாம் கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ஏன்னு காரணமே தெரியாமல் குழப்பமும் பயமும் வந்துச்சுன்னா நல்ல விஷயங்களை கூட செய்யாமல் விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கார். பொதுவாக உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே ஆறாம் இடத்ததிபதியாகவும் வருவார். உங்களுக்கு நீங்கள் தான் பிரச்சனை, அதனால தான் பைத்தியம்னு சொல்லி திட்டுவேன் வேணுன்னு. நீங்களே உங்களுடைய செயல்பாடுகள் உங்கள் புத்தி தான் உங்களை கெடுத்துக்கிறதுக்கு, வேறு யாரும் கெடுக்க முடியாதுன்றவ விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசியை. மற்றவங்களோட இணைந்து செயல்படக்கூடிய தன்மை வராது. இப்போ அவன் லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசின்ட்டேன். இப்போ லக்னாதிபதி ராசி அதிபதியும் எட்டில் இருக்கிறப்ப அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீங்க. இனம் புரியா பயம் குழப்பம் ஏற்படுறதுக்கு இந்த குரு பகவான் மட்டும் காரணம் அல்ல, உங்கள் லக்னாதிபதியும் எட்டில் இருக்கிறப்ப பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன் பேசிட்டேன், செய்யக்கூடாதுன்னு நினச்சி செஞ்சிட்டேன், என்ன அறியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்ட்டேன். குரு பகவான் வக்ரம் பெற்று உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறார். அண்டு மூன்றாம் இடத்தை பார்ப்பார், பதினோராம் இடத்தை பார்ப்பார். வக்ரம் பெற்று பார்க்குறப்ப பெரிய லாபம் வரும் அப்படின்னு நினைக்கிறது சொதப்போம். ஒரு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி இருந்துச்சுங்க, அப்படியே கெட்டு போயிடுச்சுங்க அப்படிம்பீங்க. நல்ல கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கணும். அண்டு மூணாம் இடத்தையும் பார்க்கறதால ஒரு தைரிய குறைவு ஏற்படும். இதே அலட்சியமாக இருக்க, இது இது என்ன பண்ணும், இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு செய்யறது சாதாரணமாக எடுத்துகிட்டு நீங்கள் செய்யறது நெகட்டிவாக மாறும். நல்ல விஷயத்துக்கு பயம் வரும். நல்லதாக அவங்க நல்லபடியாக அந்த முயற்சி நல்லபடியாக இருக்கும், நல்லபடியாக அவங்க இருப்பாங்க. மற்றவங்க அதை புரிஞ்சிக்க தெரியாது, மாறாக செய்வீங்க. அதனால தான் இனம் புரியா குழப்பமும் பயமும். நான் மெடிடேஷன் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே பயம் போகும்ப. சமநிலையில் இருப்பீங்கனாலே குழப்பமும் இருக்காது, எல்லாம் அவன் பார்த்துக்குவான்னு.
அது பெரிய ஒரு ரிஷிகள் ஞானிகள் இந்த கதையெல்லாம் சொல்கிறப்ப ஒரு குழந்தை தாய் தந்தையோடு இருக்கிறப்ப அதுக்கு பயம்லாம் இருக்காது. அது பாட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கும். ஏன்னா அம்மா அப்பா இருக்காங்க, காப்பாற்றிடுவாங்கன்னு. அதே உணர்வு அந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடிய உணர்வு நீங்கள் மெடிடேட் பண்ணிங்கன்னா வரும். கடவுள் இருக்கார், பார்த்துக்குவார். நம்ம கெட்டவங்க இல்லைல்ல, நம்ம கெடுதல் மற்றவங்களுக்கு இது ஏமாற்றம் திருட்டு இது மாதிரிலாம் எதுவும் பண்ணலைல்ல, மற்றவங்கள ஏமாற்றணும்னு நினைக்கல, நம்ம நல்லா இருப்போம்னு தெரியும். ஏன்னா மூணு நாலு கூடைய அந்த சனி பகவானும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து அவர் கெடுத்து கொண்டிருந்தவர், அவரும் வக்ரம் பெறார். ஒரு வித்தை திறமை மூலமாக ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். அதனால தான் கன்ஃபியூஷன் ஆகும், இது நல்லதா கெட்டதா. ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரி இருந்துச்சு, ஏற்கனவே இருந்தது அது கெட்டு போயிடுது. ஒன்று நல்லது வர்ற மாதிரி இருந்துச்சு, ஏற்கனவே இருந்த நல்லது போயிடுச்சு. இப்படி அப்படிலாம் குழப்பங்கள் வரும். அதனால தான் இனம் புரியா அப்படின்னு. இந்த ஆள் நல்லவன் நினச்சோம் மாறி செய்கிறானே. ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறவங்க மேலே பயம் குழப்பம் வரும். இவங்க கூட செய்யலாமா வேணாமா, இவங்க நம்மளுக்கு நெகட்டிவாக தான் இது பண்ணுவாங்க, அவங்க புத்தியை வச்சு. அதுக்கு தான் சொன்னேன், விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசிக்கு பிரச்சனை, பகை, விரோதம் இதெல்லாம் வந்து மற்றவங்க கொடுக்க மாட்டாங்க, இவங்களே ஏற்படுத்திக்குவாங்க. அப்படி ஒரு நெகட்டிவாக வீக்காக இவங்களை மாற்றிக்குவாங்க. இந்த ஐந்துலேயும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் போல் வேலை செய்யக்கூடிய ராகு இருக்கார். பொதுவில் ஒன்று ஐந்து ஒன்பதில் சுவர்கள் இருந்தால் தான் நல்லது. ஐந்தில் ராகு இருக்கிறப்ப, பாவிகள் இருக்கிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு ஒரு மனநிலை சரியில்லாதபடி இருக்கும். அதனால தான் இனம் புரியான்ட்டேன். ஏன்னா ராகுனாலே புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், நூதன விசனை விஷயங்கள், புதிதாக the latest development, the computer, அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி, அது இதுன்னு இதெல்லாம் புதுசு புதுசாக வருது பாருங்கள். அதெல்லாம் ராகுக்கு ரெ ரெஃபர் ஆகும். அந்த மாதிரி விஷயங்கள் வழியாலாம் அப்படியே ஒரு பதட்டம், ஒரு குழப்பம், ஒரு இதெல்லாம் ஏற்படும். ஐந்தில் ராகு இருக்கிறது கொஞ்சம் சுமார் தான். பட் பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது சூப்பர். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்றே அவர் வேலை செய்வார். கேது செவ்வாய் போன்று அவர் லக்னாதிபதி பதினொன்றில் இருக்கிறது மாதிரி. அப்போ எதிர்பாராத லாபங்கள். ஏன்னா கேது நிழல் கோள், அதனால தான் நிழல் செவ்வாய் அப்படின்ன. நீங்கள் குழம்பிக்கிட்டே ஒரு மாதிரி பதட்டத்தோடு செய்கிறது கூட லாபமாக வரும். ஏன்னா பத்தாம் இடத்ததிபதியான சூரியனும் அந்த பதினொன்றில் இருக்கிறது சூப்பர். நல்ல உங்கள் வேலை தொழில் ரீதியாக நல்ல லாபங்கள் வரும். அண்டு எட்டு பதினொன்று குடையவனும் ஆட்சி உச்சமாக இருக்கிறான். அதுவும் சூரியன்ட்டு அஸ்தங்கதம். பத்தாம் இட இடத்ததிபதியான உங்களோட பத்தாம் இடத்ததிபதிட்டு அவர் சரண்டர் ஆயிட்டார். இப்போ தொழில் வேலை ரீதியாக எதிர்பாராத லாபங்கள் நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். எட்டுங்கிறப்ப நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள். பார்ட்னர்ஸ், சரியான பார்ட்னர், அவங்களோட இணைந்து செயல்படக்கூடிய தன்மையை நீங்கள் வளர்த்துக்கணும். இல்லாட்டி ஏழில் உள்ள அந்த குரு வக்ரம் பெறப்ப அவங்கள்ட்ட முரண்பாடு வச்சுக்கிட்டு நீங்களே ஒரு மாதிரின்னு சொல்லி திட்டுறது அதுக்காக தான். உங்களை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களை அறியாமல் வெடுக்குன்னு இயல்பாக கேஷுவலாக பேசி விட்டுறது, செயல்படுறதுன்னு பண்ண மாட்டீங்க. அவங்கள்ட்ட முறிவு பிரிவு சிக்கல் வராமல் இருக்கும். தடாத அலட்சியமாக திமுறா என்ன அந்த அளவுக்கு திறமை இல்லை, இந்த இவளுக்கு அந்த அளவுக்கு இது இல்லை, எல்லாத்தையும் குழப்பிக்கிட்டு அவள் பெரிய முன்னேற்றமும் இல்லை வளர்ச்சியும் இல்லை, சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாப்புல, அப்படின்லாம் மற்றவங்க ஒரு மாதிரி வெறுப்படைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழில் குரு பகவான் வக்ரம் பெற்று போய் உங்கள் லக்னம் ராசியை பார்க்கறதால தான் சிக்கல். அது மூணாம் இடத்தை பார்க்குறப்ப உங்களுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை போகும். என்ன அது நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே, என்ன என்ன போ அப்படின்னு. அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கடவுள் காப்பாற்றுவார். அதுக்கு தான் சொன்னேன் ஏற்கனவே, ஒரு குழந்தை இதை ரெஃபர் பண்ணி தாய் தந்தை இருக்காங்க, நீங்கள் கடவுள் இருக்காரு இருக்கார் அவர் பார்த்துக்குவாருன்னு நீங்கள் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா பதினோராம் இடம் சூப்பராக வலுக்குது, மூன்று கோள்கள் இருக்குது. பதினோராம் இடத்ததிபதியும் ஆட்சி உச்சமாக இருக்கிறப்ப நல்ல லாபம் கிடைக்கும். என்ன பண்ணணும்? பார்ட்னர் கூட மற்றவங்களோட இணைந்து செயல்படணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஆளை, நல்ல பார்ட்னரை, நல்ல சூழலை உங்களுக்கு கடவுள் அமைச்சு தருவார். நீங்கள் வெடுக்கு வெடுக்குன்னு பயந்துக்கிட்டு நல்லவங்களை கெடுத்துக்கிறது, கெட்டவங்கள்ட்ட நீங்கள் மாட்டிக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்களால செலவுகள் வரும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறார். எங்கே? பன்னிரெண்டில் போய் ஆட்சியாக இருக்கார். இப்போ ஏழு பன்னிரெண்டு கூடையும் ஆட்சியாக இருக்கிறதால மற்றவங்க சூழல்கள் வழியாக விரயங்கள், மன நிம்மதி குறைவு, சந்தோஷம் போகிறது, இப்படிலாம் வரும். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, அதனால தான் இந்த தலைப்பில் சொல்லியிருக்கேன், இனம் புரியா குழப்பமும் பயமும் வரும்னு. அண்டு Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிவிட்டு சமநிலையில் என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த உணர்தல் புரிதல் ஏற்படும். இந்த பேடு கமெண்ட்ஸ் போட மாட்டீங்க. என்ன சொல்கிறாரு, மாற்றி மாற்றி சொல்கிறாரு, மந்த்லி ப்ரெடிக்ஷனில் அப்படி சொன்னார், இங்கே இப்படி சொல்கிறாரு அப்படின்லாம் குழப்புறவங்க, இல்லை இவர் சொல்கிறது புரியவே இல்லை அப்படிங்கிறவங்க, இதெல்லாம் இவங்கெல்லாம் ஈகோவாக பிஹேவ் பண்ணுறவங்கன்னு அர்த்தம். பொறுமையாக நிதானமாக இவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு ஒரு மெடிடேட்டிவ் மைண்டில் என் மேலே அன்புள்ளவங்கெல்லாம் மெடிடேட் பண்ணுவாங்க, பண்ணால் அது புரியும், இதை சொல்ல வர்றார், உள்ளுணர்வு கரெக்டாக அதை வெளிப்படுத்துவங்களை.
ஏன்னா உணர்வுகள் சம்மந்தமாக பேசுகிறப்ப நீங்கள் அந்த சமநிலையில் இருக்கிறப்ப தான் என்னை கேட்ச் பண்ண முடியும், அந்த உணர்வை சரியாக புரிஞ்சிக்க முடியும். அப்போ அந்த இனம் புரியாமல் பயமோ குழப்பமும் வராமல் நம்ம தப்பிச்சிக்கலாம். வந்தாலும் அது கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை உணர்வோட மற்றவங்க சூழலோட இணைந்து நீங்கள் அப்படியே சேஃப்டி பிளேன்னு அப்படியே தனித்து உங்கள் உங்கள் புத்தியெல்லாம் கழட்டி இருந்தாண்ட போட்டுடணும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் போய் வக்கரம் பெற்று போயிருக்கார். உங்கள் புத்தி மாறாகத்தான் செயல்படும். கவனத்தை வச்சிட்டிங்கன்னா இந்த இந்த வக்ரம் பெற குருவால் பெரிய அளவு பாதிப்பு வராமல் தப்பிச்சிக்கலாம். ஒரு குழப்பமோ பயமோ பெருசாக வந்து அதனால் நிலை குலைந்து போகாமல் வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோன்னு பண்ணிக்கிட்டீங்கன்னா பெரிய அளவு பாதிப்பு வராதுங்க. ஏன்னா பெரிய சிக்கல் வர்ற மாதிரி இதெல்லாம் இருக்காது. ஏன்னா பதினோராம் இடம் வலுக்குது, லாபம் வரும், பேராசையான விஷயங்களும் நடக்கும். நீங்கள் எதிர்பாராமல் அமைதியாக மற்றவங்களோட இணைந்து செயல்படுங்க. அந்த எதிர்பாராத பெரிய லாபத்தையும் நீங்கள் பார்க்கலாம். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.